அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். மனிதனும் ஜின்னும் அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பது கடமை, கட்டளை. இந்த ஆயத்தில் வணக்கம் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது எது என்பதில் இப்பொழுது சிலருக்கு தெளிவில்லாமல் இருப்பதனை பார்க்கிறோம். அதனால் மனிதன் செய்கின்ற கண்ணியமான செயல்களையும் சிலர் வணக்கம் என்ற பொருளில் கூறி அதை செய்கின்றவர்களை குற்றவாளிகளாக, காபிர்களாக, முஷ்ரிக்குகளாக முத்திரை குத்துகின்ற ஒரு படலம் இப்பொழுது வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு வழிபடுவது, அல்லாஹு தஆலாவுக்கு வணங்குவது, இபாதத்து செய்வது, மரியாதை செய்வது என்ற இந்த வசனங்களுக்கு இடையில் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இவர்கள் மரியாதைகள் எல்லாவற்றையும் அடுத்தவருக்கு வழிபடுவதனையும் இபாதத் என்று கூறுகின்றார்கள். இபாதத்துக்கான சரியான பொருளை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இவர்கள் கண்ட கண்ட அநேகமான விஷயங்களுக்கெல்லாம் இபாதத் என்ற சொல்லை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இபாதத் என்பது ஒரு உச்ச மரியாதையை வெளிப்படுத்துவதற்கு சொல்லப்படுகின்ற ஒரு சொல். அந்த உச்ச மரியாதை அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலாவுடைய ருபூபியத்தை, உலூஹியத்தை ஏற்று மனதால் நினைத்து அந்த ருபூபியத், உபூபியத், உலூஹியத் உள்ளவனுக்கு செய்கின்ற உச்ச மரியாதையைத்தான் இபாதத் என்ற சொல் குறித்து நிற்கும். தெய்வீகத்தன்மை, ருபூபியத் என்ற அந்த உயர்ந்த நிலை இல்லாத நிலையில் மனதில் அந்த எண்ணம் இல்லாமல் ஒருவருக்கு செய்கின்ற மரியாதை ஒருபோதும் இபாதத்தாக மாறாது. அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா ஆலமுல் அருவாகில் எல்லா அருவாகுகளையும் அழைத்து, அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய நாயன் இல்லையா என்று கேட்டான். அப்போது காலு பலா, எல்லா ஆத்மாக்களும் நீ எங்களுடைய நாயன்தான், ரப்புதான் என்று வாய் உன் கூறின, விண்ணப்பம் செய்தன.
எப்பொழுது நீ எங்களுடைய ஒரு மனிதன் இன்னமொருவருக்கு செய்கின்ற மரியாதைகள் பல விதத்தில் இருக்கின்றன. சில மரியாதைகள் குஃபுராகவும் சில மரியாதைகள் சுத்தமான ஈமானாகவும் இருக்கின்றன. காபிர்கள் தங்களுடைய மத சடங்குகளாக செய்கின்ற காரியங்களுக்கு யாராவது ஒருவர் மரியாதை செய்தால் அது சுத்தமான குஃபுராகவே கருதப்படும். காபிர்கள், இந்துக்கள் ஜமுனா, கங்கா நதிகளுக்கு மரியாதை செய்கிறார்கள். பௌத்தர்கள் அரச மரத்துக்கு மரியாதை செய்கிறார்கள். இதுபோன்று வேறு சிலரும் அவர்களுடைய மரியாதைக்குரியவைகளாக சிலதை கருதி அவர்கள் அதற்கு சாஷ்டாங்கம் செய்கிறார்கள். அவருடைய மனதில் அவைகளெல்லாம் கௌரவத்துக்குரியவர்கள் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அவ்வாறு அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் கௌரவத்துக்குரியவர்களாக, மரியாதைக்குரியவைகளாக, வணக்கத்துக்கு தகுதியானவையாக இவற்றையெல்லாம் யார் கருதி செய்கிறார் கருதுகிறார்களோ அவற்றுக்கெல்லாம் மரியாதை செய்வது குஃபராகவே இருக்கின்றது. அதனால்தான் மற்றவருடைய சமய சடங்குகளில் கலந்து கொள்வது, அவருடைய விழாக்களுக்கு கண்ணியம் செய்வது, மரியாதை செய்வது குஃபுராகவே இருக்கிறது. தபுஜீலில் குஃப்ரி குஃபுருன், ஒரு குஃப்ரை கண்ணியப்படுத்துவது குஃபுராகும். தீபாவளிக்கு கலந்து அவர்களுடைய சடங்குகளுக்கு மரியாதை செய்வது, பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து அதனுக்கு மரியாதை செய்வது, கிறிஸ்துமஸ் நிகழ்வுகளில் கலந்து அதற்கு மரியாதை செய்வது, இவையெல்லாம் சுத்தமான குஃபுர்களாகவே கருதப்படுகின்றன. நபிமார்களுக்கு செய்கின்ற மரியாதைகள், கண்ணியங்கள் இவையெல்லாம் சுத்தமான ஈமானாகவே கருதப்படுகின்றன. ஆகவே மரியாதை எவ்வாறு செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதனை நாம் பகுத்து வழங்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா திருக்குர்ஆனில் இபாதத் என்ற அந்த சொல் அல்லாஹ் ரப்பு என்ற சொல்லோடு சேர்ந்து வருமாயிருந்தால் அது அதற்கு இபாதத் என்று கருதப்படும். இதாஅத் என்ற சொல்லோடு அல்லாஹுவும் அல்லாஹ் அல்லாதவர்களும் சேர்ந்து வருவதற்கு அர்த்தம் வேறு விதமாக அமைந்திருக்கிறது. ஆகவே திருக்குர்ஆனில் வருகின்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் எப்படி வைக்க வேண்டும் என்ற பொருள் தெரிந்து கருத்து வைத்தால் குழப்பங்கள் எதுவும் வந்துவிடப் போவதில்லை. அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கின்றான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிப்ர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. நபியே, உமது இறைவன் தன்னை தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாதென்றும் கட்டளை இட்டிருப்பதுடன் தாதேந்தருக்கு நன்று செய்யும்படியாகவும் கட்டளையிட்டிருக்கின்றான். பதினேழு இருபத்தி மூன்று. மற்றுமொரு திருவசனத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மா குல்து லஹும் இல்லா மா அமர்த்தனி பிஹி அன் அப்துல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும் வ குந்து அலைஹிம் ஷஹீதம் மா தும்து ஃபீஹிம் ஃபலம்மா தவஃபைதனி குந்த அந்த ரகீப அலைஹிம் வந்த அலா குல்லி ஷையின் ஷஹீத். அன்று நீ எனக்கு ஏவிய பிரகாரமே நான் அவர்களை நோக்கி நீங்கள் எனக்கும் உங்களுக்கும் இறைவனாகிய அல்லாஹுவையே வணங்குங்கள் என்று கூறினேனே அன்றி வேறு ஒன்றையும் ஒருபோதும் நான் கூறவில்லை என்று ஐசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். திருவசனம் ஐந்து நூற்றி பதினேழு. இதே போன்று யூதர்கள் யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யூதர்களே, யாக்கூபுக்கு மரணம் வந்த சமயத்தில் அவருடைய அவருடைய அவருக்கு சமீபத்தில் இருந்தீர்கள். அவர் தம் சந்ததிகளை நோக்கி எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று கேட்டதற்கு உம்முடைய நாயனும் உம்முடைய நாயனும் உம்முடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியவர்களின் நாயனுமாகிய ஒரே நாயனையே நாங்கள் வணங்குவோம், அவனுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களாகவே இருப்போம் என்றே கூறினார்கள். அல் குர்ஆன் இரண்டு நூற்றி முப்பத்தி மூன்று. மேற்கண்ட திருவசனங்களில் இபாதத் என்ற சொல்லுடன் அல்லாஹ், இலாஹு, நட்பு என்ற சொல் மட்டும் சேர்ந்து வந்திருப்பதை காணலாம். ஆனால் இதாத் வழிபடுதல், கண்ணியம் செலுத்துதல் என்று வரும் திருவசனத்தில் அல்லாஹுடன் அல்லாஹ் அல்லாதவர்களும் சேர்த்து கூறப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம். பின்வரும் திருவசனங்களை கவனியுங்கள். நீங்கள் அல்லாஹுவுக்கு வழிபட்டு நடங்கள், அவ்வாறே அல்லாஹுடைய தூதருக்கும் உங்கள் காரியஸ்தர்களுக்கும் வழிபட்டு நடங்கள். அல் குர்ஆன் நாலு ஐம்பத்தொன்பது. எவன் அல்லாஹுடைய தூதருக்கும் முற்றிலும் வழிபட்டு நடக்கின்றானோ அவன் நிச்சயமாக அல்லாஹுக்கு வழிபட்டான். நாலு எண்பது. ஆகவே விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விசுவாசித்து அவருக்கு உதவி புரிந்து அவரை கண்ணியப்படுத்தி வைத்து காலையிலும் மாலையிலும் அவனை துதித்து வாருங்கள்.
அல் குர்ஆன் நாற்பத்தெட்டு ஒன்பது. ஆகவே அவர்கள் எவரை மெய்யாகவே விசுவாசித்து அவரை பலப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவர் மீது அருளப்பட்ட ஒளிமிக்க இவ்வேதத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தாம் சித்தி பெற்றவர்கள். அல் குர்ஆன் ஏழு நூத்தி ஐம்பத்தேழு. எவர் அல்லாஹுவின் நினைவு சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அது அவனது கல்வினால் செய்யும் தக்குவா ஆகும். அல் குர்ஆன் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. கண்ணியமும் வழிபடுதலும் அல்லாஹுவுக்கும் அவன் அல்லாதவர்களுக்கும் பொருந்துகின்றன. ஆனால் இபாதத் அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமாகிறது. தெய்வீகத்தன்மை உள்ளவர் என்ற நம்பிக்கையுடன் செய்யப்படும் கண்ணியத்திற்கு மட்டுமே வணக்கம் இபாதத் என்று கூறப்படும். மேற்கண்ட திருவசனங்கள் மூலம் இதனையே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவரை சிருஷ்டிகர்த்தா என்று நம்புதல் அல்லது ஒருவரை சிருஷ்டிகர்த்தாவுக்கு சமநிலைப்படுத்துதல் ஒருவரை இலாஹு என்று கூறுவதற்கு உரிய முக்கியமான நிபந்தனையாகும். இலாஹு என்பதனுடைய சரியான பொருள் தெய்வீகத்தன்மை உள்ளவன் என்பதாகும். ருபூபியத்தினுடைய பண்புகள் எவனுக்கு சொந்தமாயிருக்கிறதோ அவனைத்தான் இலாஹு என்று சொல்ல முடியும். ருபூபியத்தினுடைய பண்புகள் இல்லாத ஒருவரை இலாஹு என்று சொல்ல முடியாது. ருபூபியத்தினுடைய பண்புகள் எவனுக்கு இருக்குதோ அவனைத்தான் தெய்வீகத்தன்மை உள்ளவன் என்று சொல்லலாம். ருபூபியத்தினுடைய பண்புகள் யாவும் நிரப்பமானவை, சுயமானவை. நிரப்பமான சுயமான பண்புகள் உள்ளவன்தான் எஜமானனாக இருக்க முழு தகுதி பெற்றவன். சகல காரியங்களையும் சுயமாக செய்கின்ற ஆற்றல் அவனுக்குத்தான் இருக்கிறது. அவன் இன்னொருத்தனுக்கு வழிபடுகின்றவன் அல்ல. அவனுடைய செயலுக்கு இன்னொருத்தன் கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றவனும் அல்ல. ஆகவே சுயமான காரியங்களை சுயமாக செய்கின்ற ஆற்றல் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் நாயன். அவனிடத்திலிருந்து யார் உதவிகளை எதிர்பார்த்து செயல்படுகின்றார்களோ அவர்கள்தான் அடிமைகள். அடிமைகள் சுதந்திரமற்றவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையவே கிடையாது. எஜமான் சொல்வதனை செய்ய வேண்டிய முழு பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. எஜமான் அடிமைகளுக்கு கொடுக்கின்ற உபகாரங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கின்ற காரணத்தினால்தான் இபாதத்து நாம செய்கிறோம். அந்த நன்றி கடனை தான் இபாதத் என்றும் நாம் குறிப்பிடுகின்றோம்.
அதனால் அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலாவை தெய்வீக தன்மை உள்ளவன் என்று எண்ணிக்கொண்டு, அவன்தான் உரித்துள்ளவன் எஜமான் என்று நம்பிக்கொண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு அசைவுகளும் அது இபாதத்தாகவே அமைந்திருக்கின்றன. அந்த எண்ணம் இல்லாமல் யாருக்காவது ஒருவர் ஒரு பணிவை வெளிப்படுத்தினால் அதற்கு இபாதத் என்று சொல்லப்படாது, அதற்கு மரியாதை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இபாதத்தையும் மரியாதையும் பிரித்து காட்டுகின்ற
ஒரு முக்கியமான எல்லை கோடாக தெய்வீக தன்மை இருப்பது முக்கியமானதாகும். எவனுடைய மனதில் தெய்வீக தன்மை இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு ஒருவனுக்கு செய்கின்ற மரியாதை இபாதத்தாக, எவனுடைய மனதில் தெய்வீகத்தன்மை இருக்கிறதாக நம்பாமல் செய்கின்ற ஒரு மரியாதை, ஒரு பணிவு அது கண்ணியமானதாக அமைந்திருக்கிறது என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் வித்தியாசத்தை காட்டுவது மனதில் இருக்கின்ற தெய்வீக தன்மை என்ற நம்பிக்கையாகும், ருபூபியத்தினுடைய நம்பிக்கையாகும். ஆகவே இந்த நம்பிக்கை மனதில் இருக்கிறதா, அந்த நம்பித்தான் இதை செய்கிறானா என்பதை உறுதிப்படுத்தாமல் ஒரு மனிதனுடைய எந்த ஒரு செயலையும் இபாதத் என்று குறித்து சொல்லக்கூடாது. அவ்வாறு சொல்வது அவன் மீது செய்கின்ற வைக்கின்ற ஒரு கெட்ட எண்ணமாகும், அது ஹராமாகும். ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு மரியாதை செய்கிறார். அந்த மரியாதைக்கான காரணங்கள் பல விதத்தில் இருக்கலாம். அவர் பண்பினால் உயர்ந்தவராயிருக்கலாம், அறிவினால் உயர்ந்தவராயிருக்கலாம், நற்பண்பினால் உயர்ந்தவராயிருக்கலாம், அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்டவராக இருக்கலாம். ஆகவே இப்படிப்பட்டவர்களுக்கு மரியாதை செய்வது சில நேரம் வாஜிபாக, சில நேரம் சுன்னத்தாக அமைந்திருக்கின்றன. நபிமார்களுக்கான கண்ணியமும் மரியாதையும் வாஜிபானவை. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய மரியாதை கடமையானவைகள், ஆசிரியருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் சுன்னத்தானவைகள். ஆகவே மரியாதைகள் பல விதத்தில் அமைந்திருக்கின்றன. யாருக்கு எவ்வாறு எப்படி மரியாதை செய்ய வேண்டும் என்று ஷரியாத் நமக்கு தெளிவாகவே சுட்டிக்காட்டுகிறது. சிலர் இலாகுக்கு ஒரு பிழையான ஒரு அர்த்தத்தை வைத்திருக்கிறார்கள். இலாஹு என்றால் காரண காரியத்துக்கு அப்பால் செய்கின்றவன், தூரத்தில் இருப்பவை அறிகின்றவன், மறைவானவைகளை அறிகின்றவன், மற்றவருடைய நோய்களை சுகப்படுத்துபவன், மற்றவர்களுக்கு உதவி செய்பவன்
என்றெல்லாம் ஒரு பொருளை அவர்கள்
வைத்து அந்தந்த காரியங்களை வேறு யாராவது செய்வார்கள் என்று நம்பினால் அவையெல்லாம் சிறுக்கு என்று இவர்கள் தீர்ப்பு சொல்கின்றார்கள். இது
அவருடைய பிழையான முடிவாகும்.
இலாஹு என்பது இந்த கருத்தில் ஒருபோதும்
திருக்குர்ஆனிலேயோ ஹதீதிலேயோ ஷரியத்திலேயோ சொல்லப்படவே இல்லை.
ஆகவே இலாஹுக்கு சொல்லப்படாத ஒரு கருத்தை இவர்களாகவே கற்பனை பண்ணி கொண்டு அந்த கருத்துக்களை வைத்த காரணத்தினால்தான் யாராவது ஒருவர் நோயை சுகமாக்குகிறார் என்றால் உடனே அதை குஃபுர் என்கின்றார்கள். மறைவான செய்திகளை அறிகிறார் என்றால் அதை குஃபுர் என்று சொல்லுகிறார்கள். உதவி செய்கிறார், தூரத்தில் உள்ளதை கேட்கிறார் என்றால் உடனே அவர்கள் குஃபுர் என்று சொல்லுகிறார்கள். காரண காரியத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை அவர் செய்கிறார் என்று நம்பினால் உடனே குஃபுர் என்கின்றார்கள். இப்படியான காரியங்கள் எல்லாம் இவர்கள் குஃபுர் என்று சொல்வது இவருடைய கற்பனையில் எழுந்த தீர்மானங்களை தவிர ஷரியத்தின் தீர்மானங்கள் அல்ல. இலாஹுக்கு இவைதான் உண்மையான கருத்து என்று அவர்கள் சொல்வது போன்று இருக்குமாயிருந்தால் குர்ஆனில் பல விதமான ஆயத்துக்களை நாம் மறுக்க வேண்டி வரும். உலகத்தில் பல ஆயிரக்கணக்கான இலாகுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி வரும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காரண காரியத்துக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரண காரியத்துக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்
மக்களுக்கு
நோயை சுகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் அல்லாஹுடைய அனுமதியோடு செய்ததாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே நபிமார்கள் வலிமார்கள் காட்டுகின்ற கராமத்துக்கள் இவையெல்லாம் அல்லாஹுடைய அனுமதியோடு நடக்கின்றன. அல்லாஹுடைய அனுமதியோடு நடக்கின்ற காரியங்களை ஒருபோதும் அவர்கள் சுயமாக செய்ததாக சொல்லக்கூடாது. அவ்வாறு சொல்வது தப்பாகும். சுயமாக செய்பவன் அல்லாஹ் மாத்திரம்தான். மற்றவர்கள் அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை கொண்டு செய்கின்றவர்கள். அல்லாஹுடைய அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை கொண்டு அவர்கள் செய்கின்ற காரண காரியத்துக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒருபோதும் இபாதத்துக்கான அடையாளமாகவோ ஆதாரமாகவோ அமைய போவதில்லை. ஆகவே இவர்கள் இபாதத்துக்கு செய்த ஒரு பிழையான விளக்கத்தின் காரணமாகத்தான் என்று வசீலா தேடுவதை சிறுக்கென்று சொல்கிறார்கள். அதே போன்று வலிமாரிடத்தில் போய் உதவி தேடுவதை சிறுக்கென்று சொல்கிறார்கள். மறைவான அறிவுகள் நபிமார்கள் வலிமார்களுக்கு உண்டு என்று சொல்லுகிற பொழுது அதை அவர்கள் குஃப்ர் ஷிர்க் என்று சொல்கிறார்கள். காரணம், இலாஹுக்கு இவர்கள் வைத்துக் கொண்ட ஒரு பிழையான விளக்கமாகும். இலாஹு என்பது இவர்கள் சொல்கின்ற அர்த்தத்தில் இல்லை. இலாஹு என்பது சுயமான இஸ்திக்லாலியத்து, அல்லாஹு தாலா சுயல்மானவன் என்ற அர்த்தத்தில் தான் இலாஹு என்ற பொருள் இருக்கிறது. இலாஹினுடைய பிரதானமான தவிர்க்கும் பிரதானமான ஒரு பண்பு என்னவென்றால் கனி சமது என்பதாகும். இதுதான் இலாஹுக்குரிய முக்கியமான
பண்பாகும். அவை அல்லாத பண்புகள்
அல்லாஹுக்கும் உண்டு, அடியார்களுக்கும் உண்டு. அடியாரிடத்தில் இல்லாமல் அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமாக இருக்கக்கூடிய பண்பு கனி சமது, அவன் தேவையற்றவன் என்ற அந்த பண்புதான் அவனுடைய அல்லாஹ்வையும் அடியானையும் பிரித்து காட்டுகின்ற ஒன்றாகும். அவன் தேவையற்றவன் என்றால் அவன் சுயமானவன் என்று அர்த்தம். நாமெல்லாம் ஃபுக்கராக்கள், தேவை உள்ளவர்கள். அல்லாஹ் கனி, அல்லாஹ் சமது, அவன் தேவையற்றவன், எல்லாம் அவன் பக்கம் தேவையாயிருக்கின்றன. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது, நீங்கள் அல்லாஹ் என்று சொல்லுங்கள், அவன் தேவையற்றவன். ஆகவே தேவையற்றவன் என்ற அந்த பண்பு ருபூபியத்தினுடைய முக்கியமான ஒரு பண்பாகும். அந்த பண்பு அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் அவன் எஜமானனாக இருக்கிறான். அந்த பண்பு நமக்கு இல்லாத காரணத்தினால்தான் நாம் அடிமையாக இருக்கிறோம். ஆகவே அல்லாஹ் சுயமானவன் என்ற அந்த நம்பிக்கையோடு அவன் ஒரு காரியத்தை செய்வானாயிருந்தால் அவனை காபிர் என்றே நாம் சொல்ல வேண்டும். அப்படி யாரும் வலிமார்களையோ நபிமார்களையோ சுயமாக ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்று சொல்லுவதே இல்லை. அல்லாஹுடைய நல்லடியார்கள், அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுவை நெருங்கியவர்கள், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கராமத்தை மோதிசாத்தையும் கொடுத்திருக்கிறான். இந்த காரியங்களை செய்வதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறான். அதனால் அனுமதியோடு அவர்கள் செய்கிறார்கள் என்று நம்புவது சுத்த ஈமானாகும். காபிர்கள் அவருடைய விக்கிரங்கள் உதவி செய்யும் என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கைக்கு எந்த விதமான ஆதாரமும் அவர்களிடத்தில் அவர்களுக்கு அல்லாஹுடைய தரப்பிலிருந்து இல்லை. அந்த விக்கிரகங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் கொடுக்காத காரணத்தினால் அவர்கள் அந்த விக்கிரகங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று பிழையாகவே அவர்கள் சொன்னார்கள். அதனால் தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்ய முடியாத, அதற்கான ஆற்றல் வழங்கப்படாத, அனுமதி வழங்கப்படாதவைகளை ஏன் வழங்குகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். மனதல்லதி யஷ்ஃபா இந்தஹு இல்லா பிஇத்னிஹி, அல்லாஹுடைய அனுமதியோடு உதவி செய்கின்றவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆகவே ஷஃபாஅத்து அனுமதியோடும் நடக்கிறது, அனுமதி இல்லாமலும் சிலர் செய்கின்றார்கள், கேட்கின்றார்கள்.
ஆகவே அனுமதி இல்லாத நிலையில் அவர்களிடத்தில் உதவி தேடுவதை அல்லாஹ் தடுக்கிறான். அனுமதியோடு உதவி செய்கின்றவர்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை புரியாதவர்கள்தான் வலிமார்களிடத்தில் உதவி தேடுவதையும் வசீலா தேடுவதையும் அவர்கள் உதவி செய்ய முடியும் என்று சொல்வதையும் இவர்கள் ஷிர்கு என்று சொல்கின்றார்கள். ஜியாரத்திலே வலிமார்களையோ மற்றவர்களையோ நாம் கண்ணியப்படுத்துவதற்காக மிகவும் ஒழுக்கத்தோடு நிற்பதனை இவர்கள் வணக்கம் என்று கருதி இக்கபூர் வணக்கம் என்கின்றார்கள். இவர்கள் இபாதத்துக்கு ஒரு பிழையான அர்த்தத்தை வைத்ததனால் தான் இந்த முடிவுக்கு வருகிறார்கள். ஆடாமல் அசையாமல் ஒழுக்கமாக கைகட்டி நின்றால் அதற்கு இவர்களிடத்தில் மறுபெயர் இபாதத்து, வணக்கம் என்கின்றார்கள். இது அவருடைய தவறான விளக்கமாகும்.
ஜியாரத்து கபரில் இருக்கின்ற ஒருவரை தெய்வீக தன்மை உள்ளவர் என்று நம்பி அந்த மரியாதை செய்தால் அது நிச்சயமாக குஃப்ர் தான். அல்லாஹ்வை நாம் தெய்வீக தன்மை உள்ளவன் என்ற நம்பிக்கையோடு தான் நாம் தொழுகையில் ஆடாமல் அசையாமல் கைகட்டி நிற்கிறோம். அதே போன்று வலிமார்களுக்கு முன்னால், ஜியாரங்களுக்கு முன்னால் கைகட்டி நின்றால் அந்த கைகட்டி நிற்கின்ற அந்த செயல் ஒருபோதும் ஷிர்க் இபாதத்தாக ஆகுவதில்லை. காரணம், செயலை பார்த்து தீர்மானம் அல்ல, மனதில் இருக்கின்ற எண்ணத்தை பார்த்து தான் தீர்மானமாகும். மனதில் எண்ணம் மாறியிருக்கிறது, ஆகவே தீர்மானமும் மாறுகிறது. ஆகவே எண்ணத்தில் த ஒரு மனிதனுடைய தீர்மானம் வர வேண்டுமே தவிர செயலை பார்த்து தீர்மானம் வரக்கூடாது. இதனை புரிந்து கொண்டால் வஹாபிகள் பிழையான அர்த்தம் விளங்கியதனால்தான், பிழையான அர்த்தம் வைத்த காரணத்தினால்தான் இப்படியான குழப்பங்கள் வருகின்றன வருகின்றன என்பதனை இலகுவாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.